எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ Athikadavu அவிநாசி திட்டத்தால் பயன்பெறக்கூடிய பதினைந்தாவது குளம் இது வந்து பெருந்துறை பக்கத்தால் இருக்குது. அஹ் இது பார்த்தீங்கன்னா ஓஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவுட்லெட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இந்த கருவி மூலமாக தான் இந்த குளத்துக்கு வரக்கூடிய தண்ணீரை கட்டுப்படுத்துகிறாங்க. இது முழுக்க முழுக்க சூரிய ஒளி, சோலார் மின்சாரத்தால் இயங்கக்கூடியது. இந்த ஓஎம்எஸ் உபகரணம் பார்த்திங்கன்னா பல இடங்களில் சேதப்படுத்தப்படுது. இதில் இருக்கக்கூடிய வால்வுகள் திருட்டு போயிடுது. அந்த மாதிரி திருட்டு போகிறதையும் இந்த வால்வுகள் சேதப்படுத்துறதையும் தடுக்கிறதுக்காக எல்என்டி நிறுவனம் வந்து சோதனை முறையில் இந்த குளத்துல ஒரு பாதுகாப்பு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கு அழகாக ஒரு ஃப்ரேம் செட் பண்ணி அதுக்கு மேலே டைமண்ட் வலை அடித்து இதுக்கு அழகாக ஒரு டோரு செட் பண்ணியிருக்கிறாங்க. சென்சார் வரைக்கும் போகக்கூடிய அந்த குழாயிலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முள் கம்பிகளை சுற்றி விட்டுருக்குறாங்க. இதனால் அந்த வால்வுகளையோ சென்சாரையோ யாரும் சேதப்படுத்த முடியாது. இது ஒரு குளத்துக்கு அவங்க சோதனை முறையில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் இந்த திட்டத்தால் பயன்பெறக்கூடிய ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளம் குட்டைகள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள், அத்திக்கடவு திட்ட ஆர்வலர்கள், நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அவங்கவுங்க பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஓஎம்எஸ் கருவிக்கு இந்த மாதிரி ஒரு கூண்டையும் கீழே இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம், தரைப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு இந்த மாதிரி ஒரு கூண்டை அமைச்சிட்டோம்னா நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கருவிகளையோ அந்த உபகரணங்களையோ யாரும் திருடரிலிருந்தோ அல்லது சேதப்படுத்தலிருந்தோ நம்ம பாதுகாக்க முடியும். ஏன்னா நம்ம ஒரு குளத்துக்கு இந்த மாதிரி சேதம் ஏற்படுத்தினாங்கன்னா இந்த குளத்திலிருந்து தொடர்ச்சியாக போகக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு குளங்களுக்கு தண்ணீர் போகிறது தடைபடும். அதனால் நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தினோம்னா நிச்சயமாக அந்த சேதத்திலிருந்து கா பாதுகாக்க முடியும். நம் குளம் நம் பொறுப்பு. அதனால் நம்ம எல்லாரும் ஒன்று கூடி முயற்சி பண்ணி இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தலாம். நன்றி.